அட்டகாரி 8 பேர்களும் பாருங்க, எப்படி வருகிறா பாருங்க.
என்ன பண்றாள்? எப்படி எப்படி வருகிறாள்?
என் தாயான முத்தாரம்மா அவ வீரப்பள் விரிசடையோடு சிவனை பார்க்க வேணுமே என்று என் தாயாகப்பட்ட காளிமார்கள் 8 பேர்களும் கரைக்கண்ட ஈசனை நினைத்து தவம் இருப்பதற்காக என் தாயாகப்பட்ட முத்தாரம்மை முப்புடாதி மாறி மாறி பிறந்தவள் மாறி தன்னி நன்னானே நந்தன்னி நன்னானே நந்தன்னி நன்னானே நந்தன்னானே
ஆமா என்று ஆமா ஆமையா மாரியம்மா
போடு தண்ணி நானே நந்த நானே அணில தண்ணி நானே தண்ணி நானே நந்த நானே தண்ணி நானே தண்ணி நானே நந்த நானே
தன தன்னி நன்னானே தன்னி நன்னானே நன்னி நன்னானே தன்னி நன்னானே தன்னி தன்னி நன்னானே நந்தன்னானே.
தண்ணி நானே தண்ணி நானே நந்த நானே.
அப்படி ஒன்றாம் பாடி எடுத்து குல குலையா பூவெடுத்து சித்திர கோபுரங்கேட்டவே
அப்படி சித்திர கோபுரங்கட்டவே யாத்திரை சித்திர கோபுரங்கட்டவே
சித்திர கோபுரங்கேட்டவே ஆறாம் பண்ணைக்கு அழகு பூச்சொடி அந்த வரலாம் ஜொடங்கி
ஓடு
நன்னானே நந்தன்னாரே. அடி குமியடி பெண்ணே குமியடி நல்ல கொண்ட கூழுங்கவே குமியடி
நல்ல கொண்ட கூழுங்கவே கும்மியடி,
அடே எம்மா கொண்ட கூழுங்கவே குமியடி
நல்ல கொண்ட கூழுங்கவே கும்மியடி.
ஆடி வருகிற முத்தாரும் அருகு ஆனந்த குமியா கொட்டுங்கடி. அத்தா தண்ணி நன்னானே நந்தன்னாரே. அப்படியே இரண்டாம் பாடி எடுத்து குல குலையா பூவெடுத்து முத்தாரம் மன முப்பிடாதியாம் பேச்சி அம்மன முனிய சாமியா கால வைரவன் ஆடி வாரி வத பாருங்கடி.
பைரவ ஆடி வருவத பாருங்கடி,
அந்த ஆடி வாரி வத பாருங்கடி.
பைரவன் ஆடி வருவத பாருங்கடி.
எங்க ஆடி வருகிற வைரவ சுவாமிக்கு ஆனந்த குமியங்கட்டுங்கடி.
ஓடு தண்ணி நாடி
தண்ணி நன்னானே நந்தன்னாரே தண்ணி நன்னானே அங்க போனாம்பாடி எடுத்து முத்து கருப்பனா முடிய சாமியா கருப்பசாமியா வைரவ சாமியா வன்னிய பெருமாள் ஆடி வருவத பாருங்கடி.
பெருமாள் ஆடி வருவத பாருங்கடி,
சுவாமி ஆடி வருவத பாருங்கடி.
சுவாமி ஆடி வருவத பாருங்கடி.
எங்க ஆடி வருகிற செர்வாரனுக்கு ஆனந்த குமிய கட்டுங்கடி.
தண்ணி நன்னாடி தண்ணி நன்னாடி தண்ணி நன்னாடி நன்னாடே. தண்ணி நன்னாடி தண்ணி நன்னாடி தண்ணி நன்னாடி நன்னாடே.
கட்டி முத்தாரம்மனா முனிய சாமியா பேச்சி அம்மனா ஆடி வருவத பாருங்கடி.
பேச்சு ஆடி வருவத பாருங்கடி, ஏன் ஆடி வருவத பாருங்கடி.
அம்மா ஆடி வருவத பாருங்கடி. அப்படி எங்க ஆடி வருகிற முத்தாரம்மனுக்கு ஆனந்தம் குமிய கொட்டுங்கடி.
ஓனே தண்ணி நன்னாடி தண்ணி நன்னாடி தண்ணி நன்னாடி நன்னாடே.
அப்படியே அப்படியே தண்ணி நன்னானே நன்னாரே.
ஆடி தண்ணி நன்னாடி தண்ணி நன்னாடி தண்ணி நன்னாடி நன்னாடே.
ஐந்தாம் பாடி எடுத்து அழகு மாறி முத்தாரம்மனா உச்சினி மகாளியா துர்க்கை அம்மனா உலகம்மனா ஆடி வருவத பாருங்கடி.
எம்மா ஆடி வருவத பாருங்கடி, ஓடு ஆடி வருவத பாருங்கடி.
அப்படி அப்படி அழகா கும்மி அடிங்க. ஆடி வருவத பாருங்கடி. ஏ ஆடி வருகிற மாரியம்மனுக்கு ஆனந்த கும்மிய கொட்டுங்கடி.
ஓடு தண்ணி நன்னாடி தண்ணி நன்னாடி தண்ணி நன்னாடி நன்னாடே.
எம்மா தண்ணி நன்னானே நன்னாரே.
தண்ணி நன்னாடி தண்ணி நன்னாடி தண்ணி நன்னாடி நன்னாடே.
போட் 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 போட். அடியலாம்பாடி எடுத்து குலகுலையா பூவெடுத்து பேச்சி அம்மனா மாயாண்டி சுடலேயா வைரவசாமியா காலவகிரமா அடி வருவத பாருங்கடி.
வைரவ ஆடி வருவத பாருங்கடி, வைரவன் ஆடி வருவத பாருங்கடி.
அம்மா ஆடி வருவத பாருங்கடி. ஏ ஆடி வருகிற கால வைரவன் ஆனந்த பூமிய கொட்டுங்கடி.
ஓடு தண்ணி நன்னாடி தண்ணி நன்னாடி தண்ணி நன்னாடி நன்னாடே.
போட் போட் அடே ஆத்தா நானே நன்னாடா.
தண்ணி நன்னாடி தண்ணி நன்னாடி தண்ணி நன்னாடி நன்னாடே.
அடே அஜக் அடே அடே எட்டாம்பாடி எடுத்து குலகுலையா பூவெடுத்து சித்திர கோபுரம் கெட்டவே.
ஓடு சித்திர கோபுரம் கட்டவே, ஓடு சித்திர கோபுரம் கட்டவே.
அம்மா சித்திர கோபுரம் கெட்டவே. அந்த ஆறாம் பண்டிகை அதான் வரலாம் அழகு பூவடிக்கா சொரிய.
ஓடு தண்ணி நன்னாடி தண்ணி நன்னாடி தண்ணி நன்னாடி நன்னாடே.
போட் போட் போட். ஏமா தண்ணி நன்னானே நன்னானே.
தண்ணி நன்னாடி தண்ணி நன்னாடி தண்ணி நன்னாடி நன்னாடே.
ஒன்பதாம் பாடி தலமாங்குல கூலையா பூவெடுத்து முத்து கருப்பனா முனியசாமியா பேச்சி அம்மனா உடலமாடனா முத்தாரம்மனா மாரியம்மனா அடி வருவத பாருங்கடி.
மாறி ஆடி வருவத பாருங்கடி. போட் போட் போட்.
அம்மா ஆடி வருவத பாருங்கடி.
ஏ ஆடி வருவத பாருங்கடி.
ஏ ஆடி வருகிற முத்தாரம்மனுக்கு ஆனந்த கோமிய கொட்டுங்கடி.
தண்ணி நன்னாடி தண்ணி நன்னாடி தண்ணி நன்னாடி நன்னாடே.
ஏ தண்ணி நன்னானே நன்னாரே.
தண்ணி நானின தன்னின நானின தன்னின நானின நானே.
அப்படியே பத்தாம்பாடி எடுத்து முத்தாரம்மனா பேச்சியம்மனா கருப்பசாமியா முடியசாமியா காலபைரவனா பேச்சியம்மனா ஆடி வருவத பாருங்கடி.
பேச்சு ஆடி வருவத பாருங்கடி, ஆத்தா ஆடி வருவத பாருங்கடி.
அம்மா ஆடி வருவத பாருங்கடி. எங்க ஆடி வருகிற பேச்சியம்மனுக்கு ஆனந்த கும்மிய கொட்டுங்கடி.
தன்னின நானின தன்னின நானின தன்னின நானின நானே.
ஏ தண்ணி நன்னானே நன்னானே.
தன்னின நானின தன்னின நானின தன்னின நானின நானே.
ஆலேலங்குமி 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 ஆலேலோ.
கும்மி ஆளேலம் கும்மி ஆளேலோ,
ஆலேலங்குமி ஆலேலோ.
கும்மி ஆளேலம் கும்மி ஆளேலோ,
ஆலேலங்குமி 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 ஆலேலோ. ஆலேலங்குமி
ஆளேலம் கும்மி ஆளேலோ, ஆளேலம் கும்மி ஆளேலோ,
ஆலேலங்குமி ஆலேலோ.
ஆளேலம் கும்மி ஆளேலோ, ஆளேலம் கும்மி ஆளேலோ.
அம்மன் வாரி வத பாருங்கடி, அம்மா ஆடி வாரி வத பாருங்கடி, அம்மன் ஆடி வாரி வத எங்க ஆடி வருகிற முத்தாரம் பேருக்கு ஆனந்த குமியா கொட்டுங்கடி.
அம்மா ஆடி வருவத பாருங்கடி. போடு ஆளேலம் கும்மி ஆளேலோ, ஆளேலம் கும்மி ஆளேலோ,
ஆலேலங்குமி ஆலேலோ ஆலேலங்குமி ஆலேலோ.
ஆளேலம் கும்மி ஆளேலோ, ஆளேலம் கும்மி ஆளேலோ.
கும்பகோலங்க கூலங்குழுங்க அம்மா கும்பத்தின் வேப்பிலி தங்குழுங்க.
அவ கும்பத்தின் வேப்பிலே தான் குலுங்கு,
கும்பங்குழுங்க கூலங்குழுங்க அம்மா கும்பத்தின் வேப்பிலை தங்குழுங்க.
அவ கும்பத்தின் வேப்பிலே தான் குலுங்கு.
எங்க கும்ப வைத்திருக்க முத்தாரம்பருக்கு குடிந்து குமியா கொட்டுங்கடி.
போடு ஆளேலம் கும்மி ஆளேலோ, ஆளேலம் கும்மி ஆளேலோ,
குமி ஆலேலங்குமி ஆலேலோ.
ஆளேலம் கும்மி ஆளேலோ, ஆளேலம் கும்மி ஆளேலோ.
அம்மன் பிறந்தது அயோத்தி, அம்மன் ஜட பிறந்ததான் சதுரகிரி.
அம்மன் சடை பிறந்ததான் சதுரகிரி,
அம்மன் பிறந்தது அயோத்தி, அம்மன் ஜட பிறந்ததான் சதுரகிரி.
அம்மன் சடை பிறந்ததான் சதுரகிரி.
வேம்பு பிறந்தது வேடகிரி, அம்மா விளையாட வந்தாளாம் குலசேனா வேறு.
ஓடு ஆளேலம் கும்மி ஆளேலோ, ஆளேலோ,
ஆலேலங்குமி ஆலேலோ.
ஆளேலம் கும்மி ஆளேலோ, ஆளேலம் கும்மி ஆளேலோ.
அக்கிரி தட்டிய பாருங்கம்மா மாறி ஆடி வாரி வத பாருங்கம்மா.
மாறி ஆடி வருவத பாருங்கடி,
அப்படியே அப்படியே அஜக். ஏ அக்கிரி தட்டிய பாருங்கம்மா மாறி ஆடி வாரி வத பாருங்கடி.
மாறி ஆடி வருவத பாருங்கடி.
எங்க ஆடி வருகிற மாரியும் மாருக்கு ஆனந்த குமியா கொட்டுங்கடி.
போடு ஆளேலம் கும்மி ஆளேலோ, ஆளேலம் கும்மி ஆளேலோ,
ஆலேலங்குமி குமி ஆலேலங்குமி ஆலேலோ.
ஆளேலம் கும்மி ஆளேலோ, ஆளேலம் கும்மி ஆளேலோ.
ஆனா வாரத பாருங்கடி, அசந்து வாரத பாருங்கடி.
மாறி அசைந்து வருத பாருங்கடி,
ஆனா அசந்து வாரத பாருங்கடி.
மாறி அசைந்து வருத பாருங்கடி.
ஏ ஆன மேலே ஒரு முத்தாரம்மனுக்கு அட்டியல் மீன்பத பாருங்கடி.
ஓடு ஆளேலங்குமி ஆளேலோ ஆளேலங்குமி ஆளேலோ
ஆலேலம் குமி ஆலேலோ.
ஆளேலங்குமி ஆளேலோ ஆளேலங்குமி ஆளேலோ.
சைக்கிள் வரிவத பாருங்கடி, சைக்கிள் சரிந்து வாரத பாருங்கடி,
சைக்கிள் சரிந்து வருத பாருங்கடி,
சைக்கிள் சரிந்து வாரத பாருங்கடி.
சைக்கிள் சரிந்து வருத பாருங்கடி.
அத சைக்கிள் தடம் போல முத்தாரம்மனுக்கு சங்கிலி மின்பத பாருங்கடி.
ஓடு ஆளேலம் கும்மி ஆளேலோ ஆளேலம் கும்மி ஆளேலோ
அப்படியே அடே அடே குமி ஆலேலம் குமி ஆலேலோ.
கும்மி ஆளேலம் கும்மி ஆளேலோ ஆளேலம் கும்மி ஆளேலோ.
மாவட்டில பாங்கி மடி மேலே அந்த அடிக்க கும்பதாளம் மேலே,
ஓ ஓ ஓ ஐயா வேடிக்கை கும்மந்தால மேலே
வெட்டில பாங்கி மடி மேல மாறி அடிக்க கும்பதாளம் மேலே.
அழைப்பு அழைப்பு அப்படியே வேடிக்கை கும்மந்தால மேலே.
எங்க கும்ப வைத்திருக்கு முத்தாரம்மருக்கு குனிந்து குமியா கொட்டுங்கடி.
ஓடு ஆளேலம் கும்மி ஆளேலோ ஆளேலம் கும்மி ஆளேலோ
குமி ஆலேலம் குமி ஆலேலோ.
ஆளேலம் கும்மி ஆளேலோ ஆளேலம் கும்மி ஆளேலோ.
அவ கடற்கரையில நீராடி மாறி கனத்த கூந்தல சிக்காக்கி,
அப்படியே அப்படியே கழுத்த கூந்தல சிக்காட்டி அப்படி
கடற்கரையில நீராடி மாறி கனத்த கூந்தல சிக்காக்கி,
அவ கழுத்த கூந்தல சிக்காட்டி.
எங்க தவித்து வார முத்தாரம்மருக்கு தங்க குஞ்சம் கொண்டு வீசுங்கடி.
ஓடு ஆளேலம் கும்மி ஆளேலோ ஆளேலம் கும்மி ஆளேலோ
குமி ஆலேலம் குமி ஆலேலோ.
கும்மி ஆளேலம் கும்மி ஆளேலோ ஆளேலம் கும்மி ஆளேலோ.
அவ முறிக்கடலில தீர்த்தமாடி எங்க முத்தாரம்மையும் பட்டுடுத்தி,
எங்க முத்தாரம்மையும் பட்டுடுத்தி
பொற்கடலில தீர்த்தமாடி எங்க முத்தாரம்மனும் பட்டுடுத்தி,
அப்படியே எங்க முத்தாரம்மனும் பட்டுடுத்தி.
என் தவித்து வார முத்தாரம்மனுக்கு தங்க குஞ்சம் கொண்டு வீசுங்கடி.
ஓடு ஆளேலம் கும்மி ஆளேலோ ஆளேலம் கும்மி ஆளேலோ.
குமி ஆலேலம் குமி ஆலேலோ.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.